திருவாரூரில் புதிய ஆடை ஷோரூம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் விவசாயிகள் அதிக வசித்து வரும் சிறிய ஊராக இருந்து வந்த நிலையில் 1997ஆம் ஆண்டு முதல் தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு சாலை விரிவாக்கம், மேம்பாலம், புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், புதிய ரயில் நிலையம் என புதுப்பிக்கப்பட்டு வளர்ச்சி பெற்றது. கல்லூரிகள், பல்கலைக்கழகம் என திருவாரூரில் அமைந்தது. இதனால் பல்வேறு வெளி மாவட்டத்தில் உள்ள நிறுவனங்கள் திருவாரூரில் வணிகத்தை தொடங்கி வருகின்றனர். இதில் தற்போது திருவாரூரில் உள்ள வடக்கு வீதியில் 83வது ஓட்டோ பிராண்ட் ஆடை ஷோரூம் திறக்கப்பட்டது. ஓட்டோ புதிய ஆடை ஷோரூமை திருவாரூர் தொழில் அதிபர் முப்பால், ஓட்டோ குளோத்திங் நிறுவன துணைத் தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். இதில் நவீன வடிவமைப்புகளுடன் உயர்தர ஆடைகளை குறைந்த விலையில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம். வாடிக்கையாளர்களின் சரியான தேவைகளை கேட்டு உள்ளூர் விருப்பங்களுக்கு ஏற்ப பொருட்களை வழங்குகிறோம் என தெரிவித்துள்ளனர்.
Sir, Lokesh sir.
ஊருக்கு வந்தீங்க, இன்னும் மேலும் மேலும் நிறைய பிரான்ச்சஸ் எங்கே பார்த்தாலும் போடணும். இதையே பெரிய, இன்னும் பெரிய ஷோரூமாக மாற்றணும்.
Thank you, thank you, thank you.
அப்பவும் நாங்கள் கூட உங்க கூட இருப்போம்.
Sir. Sir, can I get sir? Please, please.
Thank you.